நாடாளுமன்ற தொகுதி கன்னியாகுமரியிலே போட்டியிடுகிற என் அருமைக்குரிய தங்கை, தொழில் மேலாளர், இளநிலை பொறியியல் முதுகலை வணிக மேலாண்மை படித்த என் தங்கை, அவரும் அவர் கணவரும் அரபு நாட்டிலே செய்து கொண்டிருந்த வேலையை இரண்டரை மூன்று லட்சம் சம்பளத்தை தூக்கி வீசிவிட்டு நாட்டுக்கும் மக்களுக்கும் சேவை செய்ய வேண்டும் என்று என்னோடு இணைந்து இந்த களத்திலே நிற்கிற என் அன்பு தங்கை மரிய ஜெனிஃபர் அவர்களை பெருமகிழ்ச்சியோடு நான் கன்னியாகுமரி வேட்பாளராக அறிவிக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். அதாவது நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவில் வந்து இது வந்து வெறும் அரசியல் அதிகாரம் மட்டும் இல்லை, இது வந்து மண் மக்களுக்கும் மண்ணுக்குமான அரசியலை முன்னெடுக்கக்கூடிய ஒரே கட்சி இந்த உலகத்தில் இருக்குது அப்படின்னா அது இந்த நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அந்த அடிப்படையில் கன்னியாகுமரி மாவட்ட மாவட்டம் வந்து ஒரு நான்கு, அதாவது நம்ம ஐந்திணைகளில் நான்கு திணைகளை ஒரு சேர கொண்ட ஒரு மாவட்டம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் ஆகிய நான்கு திணைகளை ஒரு சேர கொண்டு வந்து ஒரு மாவட்டம். இதில் நான்கு திணைகளுக்குமே உரிய வளர்ச்சி மேம்பாட்டு திட்டங்கள், பாதுகாப்பு மேம்பாட்டு திட்டங்கள் இது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப குறைவாகவே இருக்குது. கன்னியாகுமரி மாவட்டம் மற்ற மாவட்டங்களை போல் இல்லாது high literacy rate, high per capita இன்கம்மோட ஒரு ச செல்ஃப் சஸ்டெயின்டு ஒரு மாவட்டம் தான் எங்களுடைய கன்னியாகுமரி மாவட்டம். ஒரு பேரிடர் காலம், க கஜா புயலோ ஓக்கி புயல் மாதிரியான காலகட்டத்தில் கூட ஒரு N G Os, high net worth individuals, மக்கள் குழுக்களாக, தனி மனிதர்களாக அவங்களுடைய பொருளாதாரத்தை கொண்டு முன் முதலீட்டாக கொண்டு வந்து போட்டு அந்த பேரிடர் காலத்தில் ஒரு ஆம்புலன்ஸ் சர்வீஸாக இருக்கட்டும், இல்லாட்டி எல் எல்லா விதமான உதவிகள், மக்களுக்கான விஷயங்களை பண்ணுறதா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து தன்னெழுச்சியாக வந்து மக்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு ஒரு விஷயம். அது வந்து எல்லா கம்யூனிட்டிஸ்லையுமே அதை பண்ணுறாங்க. ஒரு மீனவ கம்யூனிட்டியில் தங்குதளங்களுக்கான தேவைகளாக இருக்கட்டும், இல்லாட்டி அவங்களுக்கான வாழ்வாதார சூழல் மேம்பாடுகளாக இருக்கட்டும், இது எல்லாமே அந்தந்த ஊரில் இருக்கிற குழுக்கள், அந்த கமிட்டிகள், அதுக்கான அமைப்புகள் எல்லாமே வந்து இணைந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் இது எல்லாமே போதுமா அப்படின்னு கேட்டால் டெஃபினட்டாக போதாது. ஏன்னா நிறைய இடங்கள்ல கேப்ஸ் இருக்குது. அதை ஒரு இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இருக்கிற ஒரு அரசியல்வாதி, ஏன்னா நானும் அந்த கன்னியாகுமரி மாவட்டத்தின் பிரஜை, அந் அந்த அடிப்படையில் நான் சொல்கிறேன். இப்போ இருக்கிற, அதாவது கடந்த பத்தாண்டுகள் ஆண்டு வந்துக்கிட்டு இருக்கிற ஒரு லீடர்ஷிப் கன்னியாகுமரி மாவட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு உயர்த்தி கொண்டு போகுமா அப்படின்னு கேட்டால் எனக்கு வந்து அது ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா நமக்கு தேவையானது ஒரு ஒரு ஹை விஷனரி லீடர்ஷிப் தேவைப்படுது. அதாவது அந்த மக்களையும் மண்ணையும் உயர்ந்த நோக்கத்தோடு நேசித்து ஒரு தொலைநோக்கு அரசியல் பார்வையை பார்த்து அதுக்கான வளர்ச்சி மேம்பாட்டு திட்டங்களாக இருக்கட்டும், பெண்களுக்கான மேம்பாட்டு திட்டங்கள், யங்ஸ்டர்ஸ்க்கு தேவையான, இளைஞர்களுக்கு தேவையான மேம்பாட்டு திட்டங்கள், கல்வி திட்டங்கள், ஐடி துறையில் மேம்பாட்டு திட்டங்கள், இப்படி பல வகையான ஒரு வளர்ச்சி திட்டங்களை வந்து நம்ம மாவட்டத்துக்கு கொண்டு வந்தால் ஒரு கன்னியாகுமரி மாவட்டம் உலகத்தின் மாதிரி மாவட்டமாக இருக்கிறதுக்கு தான் எங்களுடைய எல்லா முயற்சியும், இந்த அரசியல் பயணமும் அதை நோக்கி தான் எங்களுக்கு இருக்க போகுது.